அனைத்து கட்சிகளும் இங்க வந்திருந்தாலும் விஜயை வந்து நாங்க ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். அவர் வந்தா எங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நம்மளுடைய தளபதி அவர்கள் இங்க வராதா வந்து பரந்தூர் பசுமை விமான திட்டத்தினுடைய போராட்ட குழுவினரை சந்திக்க நான் அறிவிச்ச அந்த நிலை அந்த டயத்துல இருந்து எல்லாமே செய்தி வந்து தமிழகம் ஃபுல்லா காட்டு தீயா பரவி, அப்போ இந்த திட்டத்துக்கு அவர் வந்து மக்கள் மத்தியில நின்னு இந்த திட்டத்தை எதுக்கிறதுக்கு அவரும் ஆதரவு கரம் நீட்டுறார் அப்படின்னும் போது அது நிச்சயமா வந்து ஒரு திருப்பு முனையை உருவாக்குது. என்ன திருப்பு? தளபதியினுடைய வேகங்கிறது அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே என்ன அட்டென்ஷன் கிடைச்சதுங்கிறத மாநில அரசு எல்லா வகையிலும் பார்த்துட்டு இருக்காங்க. மேலாண்மை பகுதி வாட்டர் பாடிஸ் இருபத்தாறு பர்சன்ட் நாலுல ஒரு பகுதி வந்து தண்ணி நிறைந்த பகுதி, பன்னெண்டு ஏரிகள், பதினேழு குளங்கள், பதினேழு குட்டைகள்னு நீர் மேலாண்மை தான். இந்த நீர் இந்த பக்கம் ஒரு கம்பன் கால்வாய் அழியுது. ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நஞ்சு நிலங்கள், அதாவது அந்த நிலத்தெல்லாம் தொடவே மாட்டாங்க. எந்த சிப்காட்டுங்கிற போர்வையிலயோ இல்ல வேற விஷயத்துக்கோ கையகப்படுத்த மாட்டாங்க. கையகப்படுத்தக்கூடாத இல ஈர நிலங்கள் அது இங்கதான் அதிகமா இருக்கு. வெறும் ஆயிரம் ஏக்கர் புஞ்ச நிலங்கள் இருக்கு. நீர் மேலாண்மை ஆயிரம் யாராவது ஒரு நாலுல ஒரு பங்கு இருக்குங்கிறோம். இதெல்லாம் நீங்க வந்து அடைக்க முடியாது, தடுக்க முடியாது. சென்னைக்கு மேற்கு பகுதி இந்த பகுதி இங்க வந்து.